அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சாதம் தாங்க செய்ய போகிறேன். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு வெங்காயம், தக்காளி, மசாலா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுவுமே வேணாங்க. வெறும் பட்டை, லவங்கம், மல்லி, புதினா, பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து 400 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் புதினா, ஒரு கொஞ்சமாட்டும் ஒரு ரம்ப இலை, ஒரு சின்ன துண்டு. அடுத்து வந்து 3 பச்சை மிளகாய், அடுத்து ஒரு 2-3 துண்டு பட்டை, ஒரு 4-5 ஏலக்காய், 4-5 லவங்கம். அடுத்து வந்து கொஞ்சம் முருங்கை, 2 பிரிஞ்சி இலை. அடுத்து வந்து கொஞ்சம் முருங்கீரை. முருங்கீரை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்து வந்து நான் வந்து இது நல்லா க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து அரிசி வந்து நான் 400 கிராம் அரிசி ஒரு கப்பில் நறுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப்பு அரிசினா ஒரு கப்பு தேங்காய் பால், ஒரு கப்பு தண்ணி. இந்த அரிசியை வந்து ஒரு 10-20 நிமிஷம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிடணும். அடுத்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். இந்த பேனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய், ஒரு 2-3 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய். இப்போ இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் சாப்பாடு வந்து. அதனால் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து ரம்ப இலை, பிரியாணி இலை ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கணும். மல்லி புதினா வந்து முதலே சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட் நம்ம அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசியை சேர்த்துட்டு இந்த அரிசியை வந்து ஒரு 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 நிமிஷம் இதை வந்து நல்லா வதக்கிக்கணும். இந்த எண்ணெயிலேட்டு எண்ணெயில் வதக்கிட்டு அடுத்து வந்து இதில் ஒரு கப்பு தண்ணியும் ஒரு கப்பு தேங்காய் பாலும் வந்து இதில் வந்து ஊற்றிக்கணும். இப்போ இதில் அடுத்து தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து உப்பு சேர்த்துட்டு இப்போ தேங்காய் பாலும் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் சொல்லியிருக்கேன், ஒரு கப்பு தேங்காய் பால்னா ஒரு கப்பு அரிசி, சரி ஒரு கப்பு தண்ணி இதை சேர்த்துட்டு இப்போ வந்து மல்லி, புதினா, பச்சை மிளகா இதையும் சேர்த்துக்கணும். இப்போ முதல்ல எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. மல்லி, புதினா, பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் தான் இதை வந்து சேர்த்துக்கணும். இப்போ பச்சை மிளகா சேர்த்தாச்சு. அடுத்து மல்லி புதினா வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை வந்து ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்து மூடி வச்சிடணும். நல்லா அடுத்து முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ முருங்கைக்கீரையும் சேர்த்து, முருங்கைக்கீரை இப்போ தான் சேர்க்கணும். முருங்கைக்கீரையும் சேர்த்துட்டு இப்போ வந்து மூடி நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு இதை வந்து மூடி வச்சிடுறேன். இது நல்லா கொதித்து கொஞ்சம் தண்ணி வற்றின பிறகு இதை வந்து தம்மில் போட்டுடணும். நான் வந்து தம்லலாம் போட மாட்டேன். ஃபுல்லாக தீ வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சுடுவேன். அதுதான், ஏன்னா இதை வந்து கம்மியாக செய்கிறதுனால அந்த மாதிரி செய்கிறது. இது வந்து இப்போ இதை மூடிடலாம். பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ நல்லா கம்மியாயிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து தம்மில் வந்து போட்டுறேன். சாப்பாடு வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும். இது வந்து முருங்கீரை நான் சேர்த்துருக்கேன், ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இப்போ இது நல்லா சுற்றி நல்லா சமமாக பண்ணிவிட்டு நான் வந்து ஃபுல்லாக தீ கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தம்மில் போட போகிறேன். தம்மில் போட்டுட்டு திரும்ப இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சாப்பாடெல்லாம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த தேங்காய் பால் சாதம் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒன்று ஒன்றா நல்லா இருக்குது சாப்பாடு வந்து. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.